புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர்களின் இயக்க தொண்டர்கள் தொடர் தோல்விகளால் சோர்வடைந்து தங்களின் ஆதங்கங்களை இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் கூறி வருகின்றனர். அந்த வகையில்தான் சில மாதங்களுக்கு முன்பு 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வலியுறுத்தியதற்கு எடப்பாடி மறுத்துவிட்டார். அதற்கு பின் Senkottaiyan போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் தங்களது அதிர்ச்சியை வெளிப்படுத்தினர். ஆனால் அதற்கும் எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்கவில்லை. தற்போது பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டுள்ளார். யாருடன் கூட்டணி அமைத்தாலும் ஒருங்கிணைந்த AIADMK உருவானால் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும் என்பதே நிதர்சனம். பிரிந்து கிடக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும் கழகத்தின் மூத்த தலைவர் SaidaiDuraisamy அவர்கள் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் செயல்பாடுகளை மேற்கோள் காட்டி தனது அதிருப்தி குரலை அறிக்கையின் வாயிலாகவும் பேட்டிகளின் வாயிலாகவும் வெளிப்படுத்தியிருந்தார். புரட்சித் தலைவர் MGRஇன் தொண்டர்கள் மிகவும் வேதனைப்படுவதாகவும் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வழிகளை புரட்சித் தலைவர் MGRஇன் வழியில் மேற்கொண்டு அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை அகற்றி AIADMK ஆட்சியை நிறுவ வேண்டும் எனவும் கூறியுள்ளார். புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் பக்தர்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களின் உணர்வுகளுக்கு எடப்பாடி மதிப்பளிக்க வேண்டும். இல்லையெனில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தொண்டர்களே உங்களை அப்புறப்படுத்துவார்கள்.